கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைத்த விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைத்த விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைத்த விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைத்த விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மதியான உணவதா மறந்தும் தின்னதில்ல. மதியான உணவதா மறந்தும் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது உணவு. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாக. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாக. புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி புதுசு புதுசா திட்டங்களா. புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி புதுசு புதுசா திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்க காமராசரே. இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைத்த விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைத்த விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். அத நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தான். ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தான். இந்த கருப்பான தங்கத்துக்கு கதிரு வேட்டி ரெண்டு தான். இந்த கருப்பான தங்கத்துக்கு கதிரு வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுகமையா. புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுகமையா. நல்லறிவு நாங்க பிறவி என்ன சுமையனு தூக்குனியோ. நல்லறிவு நாங்க பிறவி என்ன நீ தூக்குனியோ. கண்ணுழ கண்டா கண்ணுழ கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழதா எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழதா எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைத்த விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைத்த விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுழ கண்டா.